பற்றி டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்தேன். எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. ஜனவரி ஏழாம் தேதி இன்று வரை எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. நான் கொடுத்த கடிதத்திற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியதாக அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றும் கூட எனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதில் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்திற்கு நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றேன். நான் மேலே பார்த்து கொண்டிருந்து வீட்டுக்கு செல்கின்றேன். எனக்கு பதிலை தாருங்கள். நாங்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த விடயத்தை ஆற்றுப்படுத்தி இருக்கின்றோம். அது தொடர்பாக பதிலை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எதிர்க்கட்சி முதற்கோலாசன், நாங்கள் உங்களை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்துரையாடி இருக்கின்றோம். இது பற்றி
අපි සාධාරණයක් කරනවා කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක.
பாராளுமன்றத்தின் உள்ளே எனக்கு இதனை செய்ய முடியாவிட்டால் நான் வெளியில் போயிட்டு எப்படி நான் பணியாற்றுவது? எதிர்காலத்தில் நாங்கள் எப்படி பாராளுமன்றத்தில் உரையாற்ற முடியும்? எதிர்க்கட்சி முதற்கோலாசான் கூறிய விடயத்திற்கு ஏற்ப இந்த அர்ஜுனா அவர்கள் தொடர்பில் ஒரு கமிட்டி, ஒரு குழுவை நியமிக்க நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இது பற்றி ஆராய்வதற்கு.
ඔව් මන්ත්‍රීතුමා. ඔව්.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் பாராளுமன்றத்தின் உறுப்பினர் என்ற வகையில் உங்களது கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். கடந்த சில வாரங்களாக குறிப்பாக ஊடகங்களில் ஒரு சில செய்திகள் வெளியாகின. பாராளுமன்றத்தில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு பாலியல் தொந்தரவுகள் கொடுக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன, சிலருக்கு எதிராக வேலை நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஐடியில் இருக்கும் பெண்களுக்கு பாலியல் தொழு தொந்தரவு கொடுக்கப்படுவதாக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது பற்றி பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. தயவு செய்து இது பற்றி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்கின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் பாராளுமன்றத்தில் இருக்கும் இந்த உத்தியோகத்தர்களுக்கு இப்படியான தொந்தரவுகள் ஏற்படும் போது எமக்கும் அந்த கரிசனை இருக்கின்றது, அது பற்றி ஆராய்வதற்கு. ஆகவே இது பற்றி நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எவரும் இது பற்றி அறிவிக்கவில்லை. அறிவித்தால் நாங்கள் அது பற்றி ஆராய்வோம்.
I T දෙපාර්තමේන්තුව සම්බන්ධයෙන් එහෙම එකක් ලැබිලා නැහැ.
I T department සම්බන්ධයෙන්.
தகவல் தொடர்பாடல் திணைக்களம் சார்பில் இது பற்றி கிடைக்கவில்லை. தகவல் தகவல் தொடர்பாடல் திணைக்களத்தின் ஊடாக இப்படி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அப்படி இருக்கின்றது. அப்படி ஒரு திணைக்களம் இருக்கின்றது.